வணக்கம் நண்பர்களே. இது பாருங்கள், இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு விவசாயி தான். இவர் வந்து முதல்ல வந்து வெளியில் வேலைக்கு போய்க்கிருந்தா அப்படி. அப்புறமா வந்து என்ன பண்ண அப்படின்னா, பணம் வந்து என்கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி என்ன பண்ண அப்படின்னா வந்து சட்டுப்புட்டுன்னு ஒரு போர் போட்டார். போர் குழி தெரியுதுங்களா? இவர் நம்ம பக்கத்து தோட்டத்துக்காரர் தான். போர் குழி தெரியுங்களா? அதுதான் வந்து போர்க்குழி. போர் போட்டார். தண்ணி வந்து நல்லா நிறையா தண்ணி தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், மாடு போகிற சாணம் அதெல்லாம் கொட்டி வச்சுருக்கா அப்படி. இது வந்து நல்லா காய விட்டு நம்ம வந்து பூச்செடிகளுக்கு வந்து எடுத்து போகலாம், நல்ல உரமாக கிடைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்போ வந்து பூரா அந்த மாதிரி கம்பி வேலி பார்த்திங்களா, கம்பி வேலி கல் கால் ஊண்டி கம்பி வேலி போட்டால் அப்படி 2 3 3 3 மாடு வந்து வாங்கினா அப்படி வாங்கி அதுக்கு வந்து தண்ணிக்கு விடுறதுக்காக நம்ம டேங்க் வச்சுருந்தா அப்படி. அப்புறம் வந்து டேங்க் வந்து அவனால் வந்து விவசாயம் வந்து பார்க்க முடியல. என்ன அப்படின்னா விவசாயத்தில் வந்து வருமானம் இல்லை. மாடு வச்சுருந்தா அப்படி மாட்டுலேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து அவரை கேட்டால் மாடு வருமானம் இல்லைன்றாப்புல. இப்போ ஒரு கன்றுக்குட்டி மட்டும் வச்சுருக்கா அப்படி. அது தெரியுதுங்களா? உள்ளே இருக்குது, உள்ளே தெரியுதுங்களா? அந்த ஒரு கன்றுக்குட்டி மட்டும் வச்சுருக்கா அப்படியா? கன்றுக்குட்டி மட்டும் வச்சுருக்கா அப்படி. எல்லா மாட்டையும் விற்றுப்புட்டா அப்படி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவனால் வந்து சமாளிக்க முடியலை. ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து அந்த வருமானம் மட்டுமே வந்து போதாத ஒரு ஒன்று. விவசாயிகளுக்கு எல்லா பேத்துக்குமே சைடு வருமானம்னு ஏதாவது வந்து நம்மளுக்கு வந்து இன்னொரு இன்கம் வந்து கண்டிப்பாக வரணும். வந்தால் மட்டும்தான் விவசாயம் பண்ண முடியும். அப்போ தான் அதில் இருக்க காசு இதில் எடுத்து போட முடியும். நீங்கள் விவசாயம் மட்டும் பண்ணி எடுத்து போனோம்னா கண்டிப்பாக வந்து அது வந்து முடியாத காரியம். பாருங்கள், இவரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 லட்சம், நான் 3 லட்ச ரூபாய்க்கு மேலேயே வந்து செலவு பண்ணியிருக்காரு. செலவு பண்ணிட்டு ஒன்றுமே அவனால் பார்க்க முடியல. அந்த பக்கத்தில் தெரியுதுங்களா மல்லிகைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடி, அதை அவர் தான் போட்டிருக்கா. அப்படி பக்கத்தில் கூட போய் பார்த்து காட்டுறேன் பாருங்கள். அதான் முல்லைப்பூ செடி, அவர் போட்டிருக்க முல்லைப்பூ செடி. அடுத்து அவர் போட்டிருக்க மல்லிகைப்பூ செடி. அவர் இதை பார்த்தாலே போதும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டு அப்படி மாடெல்லாம் விற்றுப்புட்டு இப்போ வந்து மாடெல்லாம் விற்றுப்புட்டு இந்த விவசாயம் பார்த்துக்கிருக்கா அப்படி. சரிங்களா? அதுதான் விவசாயிகளோட வந்து நேச்சுரலாக வந்து பண்ணக்கூடிய விஷயம். நேச்சுரலாக உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கிறீங்க பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி வீடியோவெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை சர்ச் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஓகே, மறந்துடாதீங்க. ஓகே, நன்றி.